வீரத்தை மணந்த காதல் கதை. தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி வேண்மாள். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்த சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஓர்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் விழி மெழுகானாள் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலோர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர்ச்செய்தி தந்திட்டார். தந்தை களம்பட்ட செய்திக்கோர் தவித்தாய் என்றான். இல்லை என்பா, முல்லை சூழ் இந்நாட்டு படையிலோர் வீரர் குறைந்திட்டார், நல்ல உடையிலோர் கிழிசல் வந்தது போலென்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவரை எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அணைமுளைத்தது அத்தான் என்றான். அவன் புகைவிட்டு குமுறும் எரி மலையில பகைவெட்டி சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். கொடுத்தான், பின்பு தொடுத்தான் பகைவர் மீது பாணம். போர் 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 என முழங்கிற்று முரசு ஒலி. பார் பார் பார், இந்த பைங்கிளியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாளன் கண்விழியே சிரித்திட்டார். அத்தானுக்கு களத்தினிலே அடுக்கடுக்காக குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன, வேழப்படை பொறிபட்டது, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேல்கள் பொறிபட்டன, எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிடி கோடை இடியென கேட்குது கேட்குது என குறித்திட்டார். புதுப்பெண் அமைத்திட்டார். வீரர்கள் வந்தனர், வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேந்தர்கள் வந்தனர், வாழ்த்துக்கள் கூறினர். வீட்டோத்து தோழிகள் வந்தனர், நெற்றி நூற்றோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தார். அப்போது ஏனந்த மனிதன் வந்தானோ எழவுச் செய்தி சொல்வதற்கு? என்னருமை பெண்பாவாய், கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தன்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போன பின்னும் உயிர்வாழும் மாறனுங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள்.